மயிலம் murugantemple villupuram. திண்டிவனத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும், பாண்டிச்சேரியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும் மயிலம் அமைந்துள்ளது. ஒரு சிறிய மலையின் மீது அமைந்துள்ள இந்த கோவில் பாண்டிச்சேரிக்கு மிக அருகில் உள்ள கோரமண்டல் கடற்கரையில் உள்ள போயம்மாபாளையம் கிராமத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அங்கு வீர சைவ மடம் காணப்படுகிறது. இந்த சேஷ புராணத்தின் சூரபத்மனின் கொடூரமான ஆட்சியில் முடிவுடன் தனது வாகனமான ஏற்றுக்கொள்ளும்படி இறைவனிடம் கண்ணீர் மல்க வேண்டுகோள் விடுப்பதில் தொடங்குகிறது. ஸ்தல புராணத்தின் சூரபத்மன் அசுர மயோபயத்தின் கூடுதலை இணைந்து தனது முழு வலிமையுடன் முருகனை எதிர்த்து போராடி இறுதியில் தோற்கடிக்கப்பட்டார். அவர் கொல்லப்படும் தருவாயில் தன்னை உதவியாளராக ஏற்றுக்கொள்ளும்படி இறைவனிடம் முறையிட்டார். மேலும் அவர் தன்னை உண்மையாக சேவிப்பார். கண்ணீர் மல்க வேண்டுகோளால் ஈர்க்கப்பட்ட இறைவன் மயிலமலைக்கு அருகிலுள்ள வராகர நதி கரையில் மயில் வடிவத்தை எடுத்து மிகுந்த உறுதியுடன் தியானம் செய்ய உத்தரவிட்டார். தலையசைந்து அதே மலையில் என்றென்று வசிக்கும்படி இறைவனிடம் தன் வேண்டுகோளை தொடர்ந்தார். அது வழங்கப்பட்டது. இவ்வாறு இந்த மயிலமலை உருவானது. இப்போது இந்த இடம் சுருக்கமாக மயிலம் என அழைக்கப்படுகிறது. மலையின் உச்சியில் உள்ள இந்த கோவில் பொம்மையாபுரம் மடாதிபதிகளால் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டது. அதன் பராமரிப்பு மலை அடிவாரத்தில் நிறுவப்பட்ட மடம் வருகை தரும் பொதுமக்களுக்கு வசதியாக வகையில் கோவில் நிர்வாகத்தால் முன்மாதிரியான முறையில் கவனித்துக் கொள்கிறது. அது கைலாசத்தில் சிவகணங்களில் ஒருவரான சங்ககணனின் வாழ்க்கையில் தொடர்புடைய மற்றொரு நீண்ட புராண கதை உள்ளது. சிவபெருமானின் மீது வெறுப்பு ஏற்பட்டதால் அவர் பூலோகத்தில் மனிதனாக பிறக்கவும் உரிய தவத்திற்கு மட்டுமே முக்தி பெறவும் சபிக்கப்பட்டார். பொம்மை அல்லது பொம்மை என்ற பெயரில் பிரம்மனிடமிருந்து பெறப்பட்ட கூறப்படுகிறது. இந்த பிராமணர்களுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட கிராமம் என்பதை ஸ்தல புராணம் உறுதிப்படுத்துகிறது. இது பொம்மையாபாளையம் பிராமபுரம் என்று அழைக்கப்படுகிறது.